அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போறோம். அதாவது உயிருக்கு போராடுற ரேவதிக்கு வந்து ரத்தம் கொடுக்க வந்த பொண்ணு மாரியை வந்து அந்த முத்துவேலும் சிவனாண்டியும் கடத்திட்டாங்க. அந்த பொண்ணை காப்பாத்தி வந்து நம்ம ரேவதியை காப்பாத்தாரு நம்ம கார்த்திக். அது வேற லெவல். இன்னைக்கு எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சந்திரா வந்து சிவனாண்டிக்கு போன் அடிச்சு சொல்றா, அதாவது ஏதோ மாரிங்கிற பொண்ணு ரத்தம் கொடுக்க வருதாம், அவ வந்து ரத்தம் கொடுத்தா ரேவதி பிழைச்சிக்கிடுவா அப்படின்னு சொன்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத சந்திரா, அந்த பொண்ணை வந்து அந்த டிரைவர் பையலுக்கு முன்னால போய் நாங்க தூக்கியிருந்தோம், தூக்கி நாங்க ரூம்ல அடைச்சி வச்சிருந்தோம், அதுக்கடுத்து அந்த ரேவதி நிலைமை அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னோடனே அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் போய் அந்த பொண்ணை வந்து கடத்திட்டாங்க. நம்ம கார்த்திக் அங்க போய் பார்த்த உடனே அந்த பொண்ணு இல்லை. அதுக்கடுத்து இங்கதான் இருக்க சொன்னோம் வீட்டுல, அவங்க எங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து அந்த பொண்ணுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிச்ச உடனே நீங்க சொல்லி கூப்பிட்டாதான் ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, நான் இல்லையே, என் பேரை சொல்லியா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து அப்ப ரெண்டு பேருனா அது சிவனாண்டியும் முத்துவேலா தான் இருக்கும் அப்படின்னுக்கிட்டு தேடி அலையிறாரு. அதுக்கடுத்து அந்த பொண்ணு வந்து அவங்க மொபைல்ல வந்து லொகேஷனை வந்து நம்ம கார்த்திக்கு ஷேர் பண்ணி விட்டாங்க. அதை கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை மீட்டார் நம்ம கார்த்திக்கு. அது வேற லெவல். அதுக்கடுத்து ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த பொண்ணை கொண்டு விட்டு ரேவதிக்கு ரத்தம் கொடுக்க வச்சாரு. நம்ம ரேவதி வந்து பிழைச்சிக்கிட்டாங்க. அது சூப்பரா இருந்தது. இன்னைக்கு எபிசோட பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.